வரஹ்மத்துல்லாஹ். அப்போ தொழுகையினுடைய நிபந்தனைகளை பார்க்கும்போது 5 நிபந்தனைகள்னு சொன்னாங்களா? அதில் ஒன்றாவது அசுத்தத்தை விட்டு சுத்தமாக இருக்குதல் அப்படின்னு படித்தோம். அது ரெண்டு அசுத்தத்தை விட்டு சுத்தமாகுவது ரெண்டு வகை. சிறுந்தொடக்குக்கு ஒழு செய்தால் சுத்தம் கிடைச்சணும், பெருந்தொடக்குக்கு நம்ம குளிச்சாதான் சுத்தம் கிடைக்கும் அப்படின்னு சுத்தம் இரண்டு வகைன்னு நம்ம என்ன செய்கிறோம் அடுத்து தெரிஞ்சுக்கணும். அதில் முதலாவது சுத்தம் என்னது? ஒது செய்கிறது. சிறுந்தொடக்குக்கு காற்று பிரிந்தாலோ அல்லது சிறுநீர் கழித்தாலோ டூ பாத்ரூம் போனாலோ இதுக்கெல்லாம் நம்ம ஒது செய்கிறது சுத்தம் கிடச்சிரும். அந்த ஒழுவை பற்றி பார்க்கும்போது அந்த ஒதுவுக்கு 5 ஷருத்துகள், 5 நிபந்தனைகள், 5 விஷயம் ஒழுவில் தெரிஞ்சுக்கணும். ஒன்றாவது என்னது? மா உன் முத்தலக்குன். நம்ம ஒழு செய்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி சுத்தமான தண்ணியாக இருக்கணும். அதை வச்சு முன்னாடி ஒழு செய்யப்பட்டிருக்க கூடாது. அதில் எதுவும் பொருட்கள் விழுந்து அதனுடைய நிறம் மாறி இருக்கக்கூடாது. அந்த மாவுல் முத்தலக் பொதுவான தண்ணீரை கொண்டு நஜீஸ் கழுவப்பட்டிருக்கக்கூடாது. நஜீஸை கழுவப்பட்ட தண்ணி மாவுல் முத்தலக் அல்ல. ஏதாவது பொருட்கள் விழுந்து அல்லது குங்குமம் போய் ஏதாவது கலக்கக்கூடிய அந்த பவுடர் அதே மாதிரி ஏதாவது ஒன்று கலந்து அதனுடைய நிறம் முழுக்க ரொம்ப மாறி போச்சு அப்படின்னு இருந்தாலோ அப்படிப்பட்ட தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே அதை கொண்டு ஒழுவு செய்யப்பட்ட தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படிலாம் இல்லாமல் தானும் சுத்தமாக இருந்து பிறரையும் சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணி தான் மாவுன் முத்தலக். அப்படி சுத்தமான தண்ணியாக இருக்கணும் ஒழுவு செய்கிறதுக்கு நமக்கு தேவை. ரெண்டாவது ஜரி உ மா இன் அல உதுவின் மகசூலின், கழுவப்படக்கூடிய அந்த உறுப்பின் மீது தண்ணீரை ஓட விடுதல். அப்போ நம்ம ஒது செய்யும் போது நமக்கு நிபந்தனை என்ன? தண்ணீர் இந்த உறுப்புகளின் மீது ஓடணும், தண்ணியை தடவக்கூடாது, ஓட விடணும். தலைக்கு மட்டும்தானே மசகு, மற்றபடி எல்லா உறுப்புகளையும் தண்ணீர் ஓட விடணும். மூணாவது நிபந்தனை என்ன? ஒழுவினுடைய மூணாவது நிபந்தனை அல்லா யகூன அலல் உதுவி, உறுப்புகளின் மீது ஆகாமல் இருப்பதாகும். முகையிருன் லில் மாஇ, தண்ணீரை மாற்றும்படியான ஏதாவது ஒரு பொருள் நம்ம ஒழுவு செய்யக்கூடிய அந்த உறுப்பின் மீது ஒட்டிட்டு இருக்கக்கூடாது. உதாரணமாக க சாபூனின் வ ஜஃபரானின், ரெண்டு உதாரணம் போகிறாங்க. சோப்பு போன்ற பொருள் நம்மளுடைய உறுப்புகளில் ஒட்டியிருக்கு, கையிலேயோ கால்லையோ ஒட்டியிருக்கு. அது தண்ணீருடைய நிறத்தையே மாற்றும் என்றால் அதை தவிர்த்துக்கணும். குங்குமப்பூ, கை ஃபுல்லாக குங்குமப்பூவாக இருக்குது, முட்டு வரைக்கும் குங்குமப்பூவாக இருக்குது கையில். அப்போ நம்ம கழுவும் போது தண்ணீருடைய நிறம் எப்படி ரெட் கலராக மாறிடும், அப்படிதானே? அப்படி கையில் எதுவும் ஒட்டாமல் இருக்கிறது நிபந்தனையாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கையில் எதுவும் ஒழுவு செய்யக்கூடிய உறுப்புகளில் எதுவும் ஒட்டி இருக்கக்கூடாது, தண்ணீரை மாற்றும்படியான விஷயம் ஒட்டி இருக்கக்கூடாது.
நாலாவது விஷயம் என்ன? அர்ராபிஉ அல்லா யகூன அலைஹி ஹாயிலுன். அல்லா யகூன அலைஹி, இந்த உறுப்புகளின் மீது ஆகாமல் இருக்க வேண்டும். ஹாயிலுன், திரை ஆகாமல் இருக்க வேண்டும். இப்போ உறுப்புகளின் மீது ஏதாவது திரை இருக்கக்கூடாது. இங்கே திரைக்கு என்ன உதாரணம் போடுறாங்க? க திலா இன், பெயிண்ட் ஒட்டிட்டு இருக்கு, கை ஃபுல்லாக பெயிண்ட் ஒட்டிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஒழு செய்யும் போது நம்முடைய தோலில் வந்து தண்ணி படுமா? பெயிண்ட் ஒட்டி இருந்தா படாது. ஷம்இன், மெழுகா ஒட்டிருக்கு கை ஃபுல்லும். அப்போ நம்ம வந்து ஒழு செஞ்சா தண்ணி வந்து தோலில் படுமா? கையுடைய அந்த பகுதியில் படாது. துகுனின் ஜாமிதின், உறைந்து போன எண்ணெய், கெட்டியான எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெய் கை ஃபுல்லும் இருக்குது, காலில் இருக்குது. அதனால் அந்த உறுப்புகளில் தண்ணி படுமானா படாது. துகுனின் ஜாமிதின்னு சொல்கிறாங்க. ஆனால் உறைந்து போகாத எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெய் கையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால தான் ஜாமிதுன்னு போகிறாங்க. வஹிபுரின், அதே மாதிரி மை, கெட்டியான மை. நிறைய ரீபில் பேனால இருந்து நம்ம ஊதுனோம்னா மை எப்படி கெட்டியாக வரும், அதை விட ரொம்ப கெட்டியான மையாக இருக்குது. அது வந்து நம்ம தோலில் ஃபுல்லும் ஒட்டியிருக்கு, கையில் ஃபுல்லும் ஒட்டியிருக்கு. அப்படின்னா இந்த உறுப்புகளில் தண்ணி படாது. பேனா மை, இந்த வந்து மை பேனான்னு சொல்லுவோம்ல, அதில் இருக்கக்கூடிய மை வந்து பிரச்சனை இல்லை, அது தண்ணியை தடுக்காது. ஹின்னா மருதாணி, அஞ்சாவது மருதாணி போட்டிருந்தாலும் உறுப்புகளில் தண்ணியை தடுக்கும். மருதாணினால் வரக்கூடிய அந்த கலர், சிவப்பு கலர் இருக்குல்ல, அதை பற்றி இங்கே பேசலை. மருதாணின்னு ஒன்று இருக்குல்ல, அது கையில் ஒட்டிட்டு இருந்தால் உறுப்புகளில் தண்ணி படாது. அதனால் அதையும் தவிர்த்துக்கணும். ஆக ஒழு செய்யக்கூடிய உறுப்புகளில் எதுவும் இதே மாதிரி பொருட்கள், இதே மாதிரி விஷயங்கள் ஒட்டிட்டு இருக்கக்கூடாது. கீழே சொல்கிறாங்க, ஓமினல் ஹாயிலி அல் வஸ்ஹு தஹ்தல் லுஃபுரி, அந்த திரைகளில் கட்டுப்பட்டது தான் அல் வசஹு தஹ்தல் லுஃபுர், நகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அழுக்கு. நம்ம நிறைய பேர் பார்த்துருந்தா தெரியும், பெருசாக நகம் வச்சுருப்பாங்க, உள்ளக்க ரொம்ப அழுக்காக இருக்கும். இதுவும் வந்து அந்த நகத்துக்கிட்ட தண்ணி படுறதை தடுக்க தானே செய்யுது. அதுவும் வந்து விரலில் ஒரு பகுதி தானே, அதுக்கிட்டையும் தண்ணி படணும்ல. அப்போ அழுக்கு இருந்தால் தண்ணி படாது. எனவே அதையும் தவிர்த்து கொள்ளணும். ஹிலாஃபன் லி ஜமிஇன், ஒரு கூட்டத்திற்கு மாற்றமாக. மினுகும், அதில் கட்டுப்பட்டவங்க தான் அல் கஸாலி இமாம் வ ஜரக்ஷி இமாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த நகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அழுக்கினால பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கதா இவ்வாறு தான் வசகும் மின் குபாரின் தூணல் அரக்கில் முத்தஜம்மித், புழுதியினால் உண்டான அழுக்கு. நம்ம ரொம்ப வெளியே போயிட்டு வரோம், ரொம்ப புழுதியாக கிளம்பிச்சு, முகத்தில் ஃபுல்லாக அழுக்காக ஒட்டியிருக்கு. எந்த அளவுக்குன்னா ரொம்ப அழுக்காக ஒட்டியிருக்கு.
அந்த அழுக்கும் கூட ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீரை தோல்ல படாமல் தடுத்துடும். நம்ம இங்கே பார்க்குற சாதாரண அழுக்கில் ரொம்ப வெளியே ட்ராவல் போகிறோம், புழுதிகள்லாம் ரொம்ப வரக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு வரோம், ரொம்ப நாள் மூஞ்சியே துடைக்கலை, அப்படி இருந்தோம்னா அந்த அழுக்கு வரும். தூணல் அரக்கில் முத்தஜம்மிதி, உறைந்து விட்ட அந்த வியர்வைக்கு மாற்றமாக அது அல்லாமல். நம்ம வெளியே போயிட்டு வரும்போது நிறைய நம்ம வியர்வை வந்து அது உறைஞ்சி போச்சு, அது வந்து ஏதாவது தண்ணியை தடுக்குமா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேர்வையாக இருந்தாலும் பரவாயில்லை, உறைந்து விட்ட வேர்வையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தூண அசரில் ஹிப்ரி வ அசரில் ஹின்னா, மையினுடைய அந்த அடையாளமும் மருதானினுடைய அடையாளமும் தவிர்த்து அதுவும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்ல வராங்க. இதுவும் வந்து நம்ம என்ன செய்யாது, தடுக்காது தண்ணியை. இது நாலாவது நிபந்தனை, பெரிய நிபந்தனை. அப்போ ஒளி செய்யக்கூடிய உறுப்புகளில் எதுவும் அந்த இது ஒட்டிட்டு இருக்கக்கூடாது, எதுவும் திரைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இப்போ அஞ்சாவது என்னது? அல் ஹாமிஸ், ஐந்தாவது என்னது? மஅரிஃபத்து துஹூலில் வக்தி லி தாயிமி ஹதசின், ஹதசு நிரந்தரமானவனுக்கு, அசுத்தம் நிரந்தரமானவனுக்கு வக்து நுழைவதை அறிந்திருத்தல் வேண்டும். அப்போ தொழுகையினுடைய ஐந்தாவது நிபந்தனை என்ன சொன்னாங்க? ஆறாவது நிபந்தனை மாரிஃபத்து துஹூலில் வக்தி, வக்து நுழைவதை அறிந்திருக்கணும்னு சொன்னாங்களே, அது எல்லாருமே அறிஞ்சிருக்கணும். இங்கே ஒழுவினுடைய ஐந்தாவது நிபந்தனை என்ன? இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு மட்டும்தான். அப்போ எல்லாருக்கும் உள்ளது நாலு நிபந்தனை மட்டும்தான், சரிங்களா? இப்போ ஐந்தாவது நிபந்தனை ஹதஸ், அசுத்தம் நிரந்தரமானவர்களுக்கு வக்து நுழைவதை அறிந்திருத்தல் வேண்டும். க சலசின் வ முஸ்தஹாலத்தின், சலசுடைய ஆணை போல, முஸ்தஹாலாவுடைய பெண்ணை போல. சலஸ், சில பேர்களுக்கு இந்த சிறுநீர் வந்து எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கும். யூரின் போயிட்டு வந்தாலும் வந்து யூரின் போயிட்டு கழுவிட்டு வந்திருப்பாங்க, அந்த நேரத்துல சொட்டு சொட்டாக வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்கள தவிர்த்து கொள்ள முடியாது. அவங்களுக்கு பேர் சலசல் போல்னு சொல்லுவாங்க. முஸ்தஹாலா பெண்ணு அவங்களுக்கு அந்த இரத்தப்போக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஹைல் நிஃபாஸ் அல்லாத அதனுடைய காலங்களையும் தாண்டி ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரத்தத்துக்கு பேர் முஸ்தஹாலாவுடைய ரத்தம்னு சொல்லுவாங்க. இஸ்திஹாலா பெண், இரத்தப்போக்குள்ள பெண். இவங்களுக்கு தான் என்னது ஒளிவினுடைய நிபந்தனைகளில் கட்டுப்பட்டது வக்கத்து நுழைவதை அறிந்திருக்க வேண்டும். அப்போ இந்த ஐந்து நிபந்தனைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்ச பிறகு தான் நம்ம ஒழு செய்ய முடியும். அதுக்கடுத்து தான் அதன் மூலமாக தொழுக முடியும். அல்ஹம்துலில்லாஹ்.